இந்த பயிற்சி என்பது தலை முதல் கால் வரை உள்ள பல பகுதிகளுக்கு சிறு சிறு பயிற்சி கொடுப்பது. உடல் பகுதி, கைகள், இடுப்பு பகுதி, முழங்கால் பகுதி, கணுக்கால் அல்லது காலுக்கான பகுதி, இந்த மாதிரி பல பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்கும் கொஞ்சம் பயிற்சி கொடுத்துடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அது அமைந்தது தான் இந்த. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் இறை.மதியழகன், Singapore லேருந்து. கடந்த 10 நாட்களாக தமிழ்நாட்டுக்கு சென்று திரும்பி வந்ததுனால ஒரு தனிமைப்படுத்துதல் இந்த விடுதி அறையில் இருந்தேன். இந்த காலை பொழுதுகளில் செய்து கொண்ட உடற்பயிற்சி அதை ஒரு பொதுமக்களுக்கு பகிர்ந்தால் பலருக்கு பயன்படும் என்ற அடிப்படையில் அதை பகிர்கிறேன். இது பல ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்பு யோக பயிற்சி சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் கற்றுக்கிட்டது அந்த நூலிலிருந்து திருப்ப அடிக்கடி படித்து அதை மனதில் வாங்கி கொண்டு செய்கிறது. இந்த யோக பயிற்சியினுடைய இந்த பயிற்சி என்பது தலை முதல் கால் வரை உள்ள பல பகுதிகளுக்கு சிறு சிறு பயிற்சி கொடுப்பது. அடிப்படையில் பயிற்சி என்று ஏன் சொல்கிறோம் என்றால், எந்த ஒரு பணி செய்கிறதானாலும் அதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுத்துக்குவோம் இல்லைங்களா? ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தான் அந்த பணி செய்யும் பொழுது, வாகனம் ஓட்டுதலோ இல்லை ஒரு வேலைக்கோ இருக்கும் பொழுது அந்த பணிக்கு பயிற்சி எடுத்துக்கொண்டு பணி செய்யும் பொழுது நாம் அந்த பணியை இயல்பாக எளிதாக செய்ய முடிகிறது. அதே போல் நம் உடலில் இருக்கும் அனைத்து திசுக்களும் செல்கள் அனைத்துக்கும் அன்னன்னைக்கு காலையில் ஒரு பயிற்சி கொடுத்துட்டா பின்பு நாம் எதிர்பாராத நேரத்தில் அந்த பணி, வலுவான பணி, வலிமையான தேவை இருக்கும் பொழுது அந்த திசுக்களும் செல்களும் மனமும் அந்த வேலையை செய்யும். நமக்கு எந்த சிரமமும் தராது, வலி வராது என்ற அடிப்படையில் முன்பே பயிற்சி கொடுத்துறது ஒவ்வொரு பகுதிக்கும், உடல் பகுதிக்கும். அந்த வகையில் கழுத்து பகுதி, உடல் பகுதி, கைகள், இடுப்பு பகுதி, முழங்கால் பகுதி, கணுக்கால் அல்லது காலுக்கான பகுதி, இந்த மாதிரி பல பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்கும் கொஞ்சம் பயிற்சி கொடுத்துடலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அது அமைந்தது தான் இந்த யோக பயிற்சி. நம்ம இப்போ செய்வோம். பயிற்சியில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த மூச்சை உள்வாங்குதல், மூச்சை வெளியிடுதல், இந்த ரெண்டும் கொஞ்சம் கவனமாக முதல்ல ஆரம்பிக்கும் போது செஞ்சீங்கன்னா தானாக உங்களுக்கு மனசுக்குள்ளே பயிற்சி ஆகி எளிதாக வந்துடும். இந்த மூச்சை உள்வாங்குதல், வெளிவிடுதல். அப்படி மூச்சை உள்ளே விடும்போது வயிற்றுக்குள்ளெல்லாம் மூச்சு நிரம்பி இருக்கிற மாதிரியும், மூச்சை வெளியிட்ட பின்னாடி வயிறு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கணும். இதுதான் மூச்சு வெளியிடுறது, உள்வாங்குதல் அடிப்படை தத்துவம். ஆனால் எப்போ செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ உடலை நம்ம குறுக்குறோம், நல்லா இப்படி குறுக்குறோம்னா அந்த இடத்துல மூச்சு பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. மூச்சு ஃபுல்லாக விட்டுட்டிங்கன்னா குறுக்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். அதே மாதிரி உடலை விரிக்கிறோம் அப்படின்னா அந்த சமயத்தில் மூச்சை உள்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதுதான், இது ரெண்டு தான் அடிப்படை. எல்லா பயிற்சிக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று உடலை குறுக்குவீங்க, இல்லை உடலை விரிப்பீங்க. தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் பயிற்சியாக இருக்க முடியும். அந்த அந்த நேரத்தில் உடலை குறுக்கிற நேரத்தில் மூச்சை முழுதாக வெளியிட்டு உடல் குறுக்குதலை எளிமைப்படுத்திக் கொள்வதும், அப்படி உடலை விரிக்கும் பொழுது மூச்சு உள்வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நல்ல மூச்சு உள்வாங்கிக்கிறதும், ஒரு இந்த பயிற்சி செய்வதை அவருடைய அடிப்படை தத்துவம். மூச்சு உள்வாங்கும் பொழுது அந்த திசுக்களுக்கு ஆற்றல் கிடைக்கிறது. முதல்ல ஒரு பொறுப்பு துறப்பு அடிப்படையில் நான் ஒரு யோக பயிற்சி முறையாக பயிற்றுவிக்கும் ஆசிரியர் கிடையாது. கற்றுக்கொண்ட ஒரு மாணவன், பல்லாண்டு காலமாக தொடர்ந்து பயன்படுத்தி வருகிற ஒரு பயனாளர் என்ற அடிப்படையில் நட்பு ரீதியில் உலகளாவிய தமிழ் சொந்தங்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு பகிர்கிற ஒரு நட்பு ரீதியான பகிர்வு தான். எனவே அதை முதல் கருத்து கொள்ள வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சின்ன அறையில் இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனதில் விதைக்கிற முயற்சி. சில நேரங்களில் நேரம் வெளியில் போய் நடைப்பயிற்சி செய்வதற்கு நேரம் இருக்காது. வெளியில் போய் செய்யறதுன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் வேணும். வேறு எங்கேயும் போக முடியல, அலுவலகத்துக்கு கிளம்பணும், இல்லை வேறு ஏதாவது பயணம் போகணும். மிக குறுகிய காலத்தில் ஒரு 10-15 நிமிஷத்தில் ஏதாவது பயிற்சி செய்ய முடியுமா அப்படின்னா இந்த பயிற்சி செய்ய முடியும். அந்த வகையில் தான் இதை பகிர்கிறேன். எனவே இது இந்த பொறுப்பு துறப்பை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது, அதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய கடமை. தொடரும் சரிங்களா? இப்போ இந்த தலை முதல் கால் வரை முதல்ல ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் மாதிரி கையிலேருந்து ஆரம்பிக்கலாம். ரெண்டு கை இப்படி நீட்டிக்கிட்டு வலது பக்கமாக முழுக்க திரும்பி இப்போ மூச்சை விட்டுட்டு இயல்பு நிலைக்கு வரும்போது மூச்சை எடுத்துக்கலாம். இப்படி வரும்போது உடல் குறுகுது, மூச்சு விட்டுறலாம், மூச்சை எடுத்துக்கலாம். இது வந்து இரண்டாவது முறை. இந்த எண்ணிக்கை அடிப்படையில் நீங்கள் எந்த எண்ணிக்கை வேணால் செய்யலாம். ஒரு 12 இல்லை 15, 30, உங்களுக்கு நேரம் இருக்கிறத அனுசரித்து எல்லா பகுதிக்கும் ஒரே எண்ணிக்கையில் செய்கிறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். செஞ்சு முடிச்சிட்டோமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்து கழுத்துக்கு நீங்கள் செய்கிறது ஆன்டி கிளாக் வைஸில் 1, 12, இது இப்படி ஒரு ஆன்டி கிளாக் வைஸ். அதே மாதிரி வலது பக்கம். ஸோ இது மாதிரி 12 செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் உடல் பகுதியில் முழு ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதுக்கு முதல்ல கைகளை விரித்து மூச்சு உள்வாங்கி அப்படியே கீழே கைகளை குறுக்கி மூச்சை வெளியேற்றுங்க. உங்களுடைய தலையெல்லாம் கீழே வர்ற மாதிரி பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறிச்சிக்கோங்க. அடுத்து ரெண்டா எளிமைக்காக ஒரு 6 தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணால் செய்யலாம். நேரம் இருக்கிறத பொறுத்து எல்லாம் ஒரே எண்ணிக்கையில் செய்யலாம். 6. இந்த மூணாவது பயிற்சி முடிச்சிட்டோம். நான்காவது கைக்கு கைகளை முன்னாடி நீட்டி குவிச்சு நீட்டி வச்சுக்கோங்க. வலது கையை முன்பக்கமாக ஒரு எண்ணிக்கை 12. அதே மாதிரி இந்த சைடு 11, 12. இப்போ பண்ணது மாதிரியே பின்பக்கம் 1 2 1 2 12. இப்போ தனித்தனியாக கையை பண்ணிட்டோம். இப்போ என்னென்னா ரெண்டு கையிலையும் சேர்த்து மாற்றி மாற்றி நீச்சல் செய்கிற மாதிரி 2 3 4 11 12. இப்போ முன்பக்கம் சுற்றிட்டோம் ரெண்டு கையும் சேர்த்து, பின்பக்கம் பேக் ஸ்ட்ரோக் மாதிரி 2 3 11 12. இது பேக் ஸ்ட்ரோக் பண்ணியாச்சு. இப்போ கைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் முன்னாடி நீட்டிக்கிட்டு ரெண்டு கையும் விரிச்சு 1 12. இது பண்ணியாச்சு. அதே மாதிரி ரெண்டு கையும் சுழற்றலாம். 2 3 4 5 6 7 8 9 10. கைகளை இப்படி மடக்கி விரிக்கிறது. மணிக்கட்டுக்கு நல்ல பயிற்சி. நீங்கள் ரொம்ப நேரம் கணினியில் உட்காந்து வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு கைகள் பயிற்சி செய்கிறது எளிதாக இருக்கும். அடுத்து நீங்கள் இடுப்பு பகுதிக்கு இந்த இடுப்பை சுழற்றுகிறது. 1 2 3 4 5 6 நிறுத்திக்கிறேன். நீங்கள் 12 15 30 60 பண்ணலாம். 1 4 5 6. இது நிறைய வகையில் இன்னும் கொஞ்சம் எக்ஸசைஸ் நீங்கள் வேணும்னா ஒவ்வொரு பகுதிக்கும் உங்களுக்கு தெரிந்த பயிற்சியை நீங்கள் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. உதாரணமாக சொல்லணும்னா இந்த மாதிரி நின்றுட்டு அடுத்து முழங்காலுக்கு பயிற்சி. முழங்காலுக்கு அதே மாதிரி 1 2 3. முழங்கால் பகுதி மட்டும் சுற்றுறீங்க. 5 6. இடது பக்கம் 1 2 3 4 5 6. இது சுற்றிட்டீங்க. இதுக்கு மேலே முழங்காலுக்கு நல்லா பயிற்சி பண்ணணும்னு வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸ்லாம் சேர்த்துக்கலாம். உதாரணமாக நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த கால்களில் இப்போ நல்லா தூக்கம் இப்படி இந்த உயரத்துக்கு முழங்காலுக்கு இடுப்பு பகுதிக்கு சேர்த்திய பயிற்சி. இது நீங்கள் தனிப்பட்ட முறையில் வீட்டுக்கு நடக்கும் பொழுது கூட ஒரு 100 எண்ணிக்கையில் நடக்கலாம், தப்பில்லை. அப்புறம் இறுதியாக உட்கார்ந்து எந்திரிக்கிறது. நேராக கைகளை தூக்கி ஒரு பெரிய ஒரு 50 கிலோ 100 கிலோ எடை உள்ள ஒரு பொருளை கையில் வச்சுக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு நல்லா அப்படி வச்சுக்கோங்க. அப்படியே உட்காருங்க, மூச்சு விட்டுட்டு இப்போ தூக்கும் பொழுது உண்மையான 50 கிலோ கையில் வச்சுருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படி தூக்குங்க, மூச்சு வாங்கிட்டு. இப்போது உட்காரலாம். மறுபடியும் மூச்சு விட்டுருங்க. கையில் வச்சுட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்கு வலிமை. இது மொத்தமாக நம் காலிலிருந்து தலை வரைக்கும் நமக்கு தேவையான பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து செய்யலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் தேவைன்னா அது ஒரு 12 படிகள் இருக்கணும். ஒவ்வொரு சுழற்சிக்கும் 12 படிகள். அந்த 12 படிகளையும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. இதை நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் குளிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு அன்றாட தேவைக்கு உடல் பயிற்சி பெறுகிறது, பணிகள் எளிதாக இருக்கும். எனவே நான் செய்து கொண்டு வருவது பல ஆண்டுகளாக உங்களுக்கும் பயன்படும் என்கிற அடிப்படையில் உங்களோடு பகிர்வதில் மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.